தோழமை மிகு பார்வையாளர்களே, சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் சங்கிகள் நடத்திய முருகன் விழாவில் ஏதோ இந்தியா முழுவதும் சங்கிகளுடைய செல்வாக்கு பெருகுவதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவர்கள் அரசியலில் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள். இது பற்றி நாம் சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. யார் இந்த சங்கிகள்? பாரதியார் தான் இந்த போலி மதவாதிகளை தோலுரித்து காட்டியவர். அவர் தான் சொன்னார், மெல்ல பல தெய்வங்களை கூட்டி வளர்த்து பல கதைகள் சொல்லி கள்ள மதம் தயாரிப்பதற்கு ஏதாவது மறை இருக்கிறதா என்று அவர் தான் முதல்ல அதை கேள்வி கேட்டார். சங்கிகள் கொண்டு வருவது கள்ள மதம். தந்தை பெரியார் தான் முத முதல்ல ஒரு வாசகத்தை தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். ஒன்று, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் மூடன், இந்த ரெண்டையும் எதிர்க்கிறவன் பகுத்தறிவாளி நாத்திகன். ஏதோ தந்தை பெரியார் மட்டும்தான் இதை சொன்னார் என்று பார்க்க வேண்டாம். தோழர்களே, உலகத்திலேயே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை விட இந்தியாவிற்கு தனி சிறப்புண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். பல இனக்குழுக்கள் இங்கே வாழ்ந்த இடம். இங்கு ஆரம்ப காலத்திலிருந்தே, தொல்காப்பிய காலத்திலிருந்தே, வேத காலத்திலிருந்தே நாத்திகம் பேசிய ஒரு நாடு. நாத்திகம் என்பது மூட பழக்க வழக்கங்களையும் மூட கருத்துக்களையும் கேள்விகளால் கேட்டு கேட்டு ஒரு ஆன்மீக சிந்தனையை உருவாக்கியது நாத்திகம்தான். நாத்திகம் இல்லை என்றால் ஆன்மீக கருத்து இந்தியாவிலே முளைத்து இருக்காது. அந்த நாத்திகத்தை இவர்கள் புதைப்பதற்கு முயற்சிக்கிற பொழுது இவர்கள் இதை இந்தியா என்ற நாட்டை ஒரு மத சார்பான, ஒரு குறிப்பிட்ட மத சார்பான, குறிப்பிட்ட சாமி சார்பான அரசாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஒன்று நினைவில் கொள்ளுங்கள், உலக வரலாற்றிலேயே இந்தியாவில் ஒன்றுதான் அரசுகள் மத சார்பற்று இருக்கிற ஒரே நாடு. ஆழ்ந்த காலத்திலே இருந்தே மன்னர்கள் வருவார்கள், அவன் சாமி அவன் கும்பிட்டு போவான். ஆனால் மக்கள் தங்கள் குலதெய்வங்களை கும்பிட்டவர்கள். அரச மதம் என்று எதுவுமே கிடையாது. அது முகலாயர் காலத்திலும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது. இந்த உண்மையை எடுத்துச் சொல்வது நாத்திகம்தான். இன்று எல்லா தெய்வங்களையும் வைத்து ஒரு தெய்வத்தை கொண்டு போய் அரசாங்க மதமாக்கி ஒரு சர்வாதிகார ஆட்சி, ஒரு தனிநபர் ஆட்சி. மோடி என்ன சொல்றாரு? அவரை மாதிரி ஃப்ராடு உலகத்திலே கிடையாது. தன்னை அவர் கடவுளால் படைக்கப்பட்டவர் என்கிறார். மற்றவங்கள்லாம் மனுஷங்களை படைச்சாங்க. இதை இவர் உலகம் முழுவதும் சென்று இதை பரப்புகிறார், அவர் கடவுளால் படைக்கப்பட்டவர் என்று. இதை விட ஒரு ஃப்ராடு வேற யாராவது இருப்பாங்களா? எனவே தான் சொல்லுகிறோம், ஆத்திகம் வேண்டும் என்று சொன்னால், மூட நம்பிக்கையில் ஒழிய வேண்டும் என்று சொன்னால், நாம் முடிவெடுப்போம், நாத்திகம் பேசுவோம். தமிழகத்தில் உள்ள அறிவுஜீவிகளே, இளைஞர்களே, தொழிலாளர்களே, நாம் உரக்க சொல்லுவோம், நாத்திகம் பேசுவோம், ஆன்மீகத்தை வளர்ப்போம், கள்ள மதத்தை ஒழிப்போம். கள்ள மதங்கள் நாட்டுக்கு தேவையில்லை என்று உறுதியாக சொல்லுவோம். இந்த உறுதி நமக்கு தேவை இப்பொழுது. இல்லை என்று சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய எதிர்காலம், நம்ம நாட்டினுடைய ஜனநாயகம், நம்ம நாட்டினுடைய மக்களுடைய அன்றாட வாழ்க்கை அதாள பாதாளத்திற்கு போய்கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.